Hello guys, welcome back to S K S S lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Semiya vegetable Brinji எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துக்கலாம். நான் வந்து பட்டை, கிராம்பு, கடல் பாசி, சோம்பு, நீங்கள் வேறு எந்த பிரிஞ்சி ஸ்பைசஸ் வேணாலும் அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கை பீன்ஸு, ஒரு கை கேரட் அண்ட் ஒரு கை பட்டாணி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்டு நான் குக்கரில் குக்கர் சூடானதும் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்தோன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பிரிஞ்சி ஸ்பைசஸுமே அதில் போட்டுக்கலாம். அது போட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் பிரிஞ்சி ஸ்பைசஸ்க்கு நீங்கள் என்னென்னலாம் போடுவீங்களோ அது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ நான் அதில் கட் பண்ண வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் கட் பண்ண பச்சை மிளகாவே அதில் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா நான் மூணு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து நம்ம அதில் மிளகாய் தூள் சேர்ப்போம். ஸோ உங்களுக்கு காரம் எப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் உங்கள் இதுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ யூஸ்வலாக நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா அரிசியில் தான் பிரிஞ்சி செய்வோம். ஒரு வாட்டி சேமியாவில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து பொன்னிறமாக வந்த உடனே அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். அப்புறமா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். தக்காளியெல்லாம் நம்ம நிறைய ஆட் பண்ணுறதுனால நம்மளால் காரத்தோட ஃப்ளேவரை நம்மளால் டேஸ்ட் பண்ண முடியாது, புளிப்பாயிடும். ஸோ ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கை பீன்ஸை நான் அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கை கேரட்டையும் அதில் சேர்த்துட்டு ஒரு கை பட்டாணியும் அதிலே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த காய் எல்லாமே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த காய் எல்லாமே நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சேமியாவுக்கும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா இப்போ கரெக்டாக இருக்கும். அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதில் ரெண்டு பேக்கெட் சேமியா வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ரெண்டு பேக்கெட் சேமியா அப்படின்றது ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு அளவு தான். அதை வந்து நான் அதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இது மாதிரி அடியிலேருந்து கலரி விட்டுறணும். இப்படி கலரின உடனே இதை க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே ஃப்ளேமை மீடியமில் வச்சு விட்டுருங்க. டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இன்னொரு வாட்டி கலரி விட்டுடலாம். சேமியா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, அது தண்ணியில் போட்டோன்னே நல்லாவே வெந்துடும். இப்போ இதில் நம்ம கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம டிஷ்ஷை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட சுவையான சேமியா வெஜிடபிள் பிரிஞ்சி வந்து ரெடி. இது கூட நீங்கள் ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சேமியா உப்புமா பிடிக்காதவங்க இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் ஆஸ் யூஷுவல் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்தது டேஸ்ட்டுமே. ஸோ உங்களுக்கு வேறு என்ன ரெசிபி வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் உங் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until bye, tata, thanks for வாட்சிங்.